வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. E D raid, அமலாக்கத்துறையோட raid, இதை பற்றி தான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பெரும்பாலானவங்க பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இடி ரைடை பற்றி நிறைய வீடியோஸ் நம்மளுமே வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸ்டில் டாஸ்மாக் துறை மேலே நடந்த இடி ரைடை பற்றி தான் இப்போ எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயுமே இப்போ உச்ச நீதிமன்றத்தோட முடிவு அப்படின்றத தான் எல்லாருமே பேசு பொருளாக மாற்றிருக்காங்க. ஏன்னா இடி ரைட் நடந்ததை அத்துமீறி நடந்திருக்காங்க, அவங்க விதியை மீறி நடந்திருக்காங்க, வரம்பை மீறி நடந்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லி அவங்க நடத்திட்டு இருந்த அந்த ரைடை தடை பண்ணியிருக்காங்க உச்ச நீதிமன்றம். என்னங்க, அவங்க அவங்க வேலையை தானே பார்த்தாங்க, ரைட் பண்ணுறது அவங்களோட வேலை, அதை பார்த்ததுக்கு எதுக்குங்க தடை அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வரலாம். ஆனால் அதுக்கு உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிகள் என்ன காரணங்கள் சொல்லியிருந்தாங்க, எதனால இந்த ஒரு ரைடுக்கு அவங்க தடை விதிச்சிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது கண்டென்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ். அமலாக்கத்துறை இடி ரைடை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ரீசெண்டாக கூட நம்ம சேனல்லையே இவரை பற்றி, இவர் வீட்டில் வந்து இடி ரைடு நடந்தது, இவருக்கு வந்து இடி ரைடு நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் இதை தாண்டி எல்லாருமே பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம் தமிழக டாஸ்மாக் துறை மேலே வந்து இடி ரைடு நடந்தது அப்படின்றது தான். இதில் டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவியில இருந்தெல்லாம் விலக்கி அந்த ஒரு பெரிய சம்பவமே நடந்திருந்தது. அது யாராலையுமே வந்து மறக்க முடியாது. இடி ரைட்னாலே இந்த ஒரு சம்பவம் வந்து ஞாபகம் வர மல அளவுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருந்தது. இதுல என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இண்டிவிஜுவல் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் தனிநபர்கள் மேலேயுமே கிட்டத்தட்ட நாற்பத்தோரு கேசஸ் வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. இதை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, அதாவது விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் பார்த்தா இடி தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துக்குள்ளேயே போய் ஒரு ரைடை நடத்தி அதை ஒரு பெரிய பேசு பொருளா மாத்தி, என்னப்பா இது, இடி வந்து அமலாக்கத்துறை தமிழக டாஸ்மாக் துறை ஹெட் ஆஃபீஸ்க்கே போய் ரைடு நடத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய நபர்கள் மேல அவங்க ரைடு நடத்திக்கிட்டே இருந்தாங்க. என்னடா இது, இவங்க இவ்வளோ தீயா வேலை பார்க்குறாங்களா, இவ்வளோ ரைட் நடத்துறாங்க, இவ்வளோ பேர் விஷயங்கள் அப்ப நடந்துகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி மக்கள், நம்ம சாதாரண மக்களுமே வந்து இவ்வளோ மோசடிகள் அப்ப நடந்துட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்குள்ள போக ஆரம்பிச்சோம். ஆனா இந்த ஒரு இடி ரைடு அப்படின்றது வரம்பை மீறி நடக்குது, விதிகளை மீறி நடக்குது அப்படின்ற மாதிரி டாஸ்மாக் துறையோட தலைமை அலுவலகமும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க, இந்த இடி ரைடு நடத்துறதுக்கு தடை விதிங்க அப்படின்னு சொல்லி. அந்த கேஸ் விசாரணைக்கு வந்தப்ப ரெண்டு நீதிபதிகளோட அமர்வுல தான் இந்த விசாரணை நடந்திருந்தது. அதுல இந்த ஒரு கேஸை நடத்தலான்னு சொல்லுவாங்கன்னு வந்து நம்ம எதிர்பார்த்தோம்னா அங்கதான் ஒரு மேஜர் ட்விஸ்ட். இதை விசாரணை பண்ண நீதிபதிகள், நீங்க அதாவது இடி அமலாக்கத்துறை வந்து பாத்தீங்கன்னா விதிகளை மீறியும் வரம்பு மீறி வந்து உங்களோட விஷயங்கள்லாம் இருக்கு, உங்களோட நடவடிக்கைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பண்ற ஒரு விஷயம் அப்படின்றது கூட்டாட்சி தத்துவத்துக்கு வந்து எதிராகவும், ஒரு இண்டிவிஜுவல் பண்ண, அதாவது ஒரு தனிநபர் பண்ண குற்றத்துக்கு எப்படி நீங்க ஒட்டுமொத்த ஒரு ஆர்கனைசேஷனையுமே நீங்க வந்து குற்றம் சாட்டுவீங்க, அவங்க மேல எப்படி நீங்க ஆக்ஷன் எடுப்பீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை கேட்குறாங்க. ஒரு தனிநபர் பண்ண தப்புனா அதை அவங்க மேல ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அவங்க கிட்ட அவங்கள சார்ந்த விசாரணையை வந்து நீங்க நடத்திருக்கணும். ஆனா நீங்க கவர்மெண்ட் நடத்தக்கூடிய டாஸ்மாக் மாதிரியான ஒரு விஷயத்த வந்து கையில எடுத்து ஒட்டுமொத்த அரசையுமே வந்து நீங்க வந்து குற்றம் சாட்டுறது எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும் போது இடி தரப்புல இருந்து ஒரு பதில் சொல்றாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, எப்படி நாங்க வந்து விடுறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்கு வரப்ப அதுக்குதான் ஆல்ரெடி ஒரு கேஸ் போயிட்டு இருக்குல்ல, அதான் அவங்க விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, நீங்க என்ன திடீர்னு போய் வந்து இந்த மாதிரி ஒரு ரைட்லாம் நடத்துறது, அதுக்கெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா பதில் சொல்லுங்க. முக்கியமா இந்த மாதிரி ரைடு நடத்தும் போது அங்க இருக்கக்கூடிய பர்சன்ஸோட போனு, லேப்டாப்ல இருக்கக்கூடிய பர்சனலான விஷயங்களையுமே வந்து விசாரணைக்குள்ள கொண்டு வர்றதையுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தனிநபர் பண்ண குற்றத்துக்கு முக்கியமா ஒரு கவர்மெண்டோட ஆர்கனைசேஷன் மேல நீங்க எப்படி வந்து ரைடு பண்ணுவீங்க, அது மேல எப்படி குற்றச்சாட்டுகள் வைப்பீங்க, அது ரீதியா எப்படி உங்களோட விசாரணைகளை வந்து நடத்துவீங்க அப்படின்றதுக்கான ப்ராப்பரான ஒரு ஆன்சரை கொடுங்க, ப்ராப்பரான ஒரு அறிக்கையை கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த கேஸை நடத்திக்கோங்க, அது வரைக்கும், அதாவது இந்த ரைடை நடத்திக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து அது வரைக்கும் இந்த ஒரு ரைடு நடத்துறதுக்கு நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னு ஒரு கோர்ட்டு வந்து முடிவு சொன்னதுக்கு எல்லாருமே வந்து, அதாவது தமிழக தரப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸ்டில் நம்ம எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் வரலாம், என்ன இருந்தாலுமே அங்க வந்து விதிமீறல்கள் நடந்திருக்கு, மோசடிகள் நடந்திருக்கு அப்படின்றப்ப அதை கண்டுபிடிக்கிறது தானங்க அவங்களோட வேலை, அதை அவங்க ப்ராப்பரா பண்ணணும்ன்ற ஒரு விஷயம் இருந்தாலுமே இப்பெல்லாம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றப்ப இடி வந்து அமலாக்கத்துறை அவங்களோட வேலையை அவங்க ஒழுங்கா பார்க்கணுன்றதுக்காக வந்து இந்த மாதிரி ரைடுகள் நடத்துறாங்களா, இல்ல இதுக்கு பின்னாடி வந்து யாரோட தூண்டுதலாக தான் இருக்கா அப்படின்றதுமே ஒரு மிகப்பெரிய கேள்வியா வந்து வருது. ஸோ நீங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கக்கூடிய இடி ரைடுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ரைடுகள் எல்லாமே வந்து அவங்களோட வேலையை அவங்க ப்ராப்பரா செய்யணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல யார் பேரோட தூண்டுதலா இருக்கா அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, is bye from Divya.